Hi friends, welcome to S D Love channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பூண்டு புளிக்குழம்பு எப்படி வைக்கிறதுங்கிறத பார்க்கலாம். புளிக்குழம்பு வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பொடி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் முழு மல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் எடுத்துக்கோங்க, கால் டேபிள் ஸ்பூன் வெந்தயம், மூணு வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து ஒரு வடைச்சட்டியில் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்ததை தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டி ஆறுனதுக்கப்புறம் நல்லா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்து அதை தனியாக வச்சுக்கலாம். புளிக்குழம்பு செய்கிறதுக்கு ஒரு வடைச்சட்டி வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ரெண்டு வரமிளகாய், கால் டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா பொரிஞ்சோன்னே கருவேப்பிலையை போட்டுக்கோங்க. கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம், அது ரொம்ப இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லாதனால பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் வணங்கும் போதே பூண்டையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டை நான் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சு அதை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு செகண்டுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, பச்சை வாசனை போகிறதுக்காக. பச்சை வாசனை போனதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் கொதிக்க விடலாம். நல்லா கொஞ்சம் கிரேவி பதத்துக்கு வர வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. அதோட கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்லா கிரேவி பதத்துக்கு வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம கரைசி வச்சுருக்க புளியை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு லெமன் சைஸில் புளி ஊற வச்சு அந்த புளி தண்ணியை நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதோட கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுக்கோங்க. நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் நல்லா கிரேவி பதத்துக்கு வந்திருக்கும். அந்த ஸ்டேஜில் வந்துட்டு நாட்டு சக்கரை ஒரு கால் ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரையை சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா ஒரு கால் டேபிள் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் அதிகமாக நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சோம் பார்த்தீங்க பொடி, அதை ஆட் பண்ணிக்கலாம். அதை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்ட்டான பூண்டு புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஒரு திருப்பு ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் எஸ்டி லவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.